நமது மதுரை மாநகரை சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே கூடியிருக்கின்ற இளைய தாய்மார்களே, உங்களை எல்லாம் இன்றைக்கு இங்கே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நமது சித்திரை திருவிழாவிற்கு செல்வது போல இவ்வளவு ஆர்வமாகவும் ஆரவாரத்துடன் இங்கே பெரியோர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் கூடியிருக்கின்றீர்கள். எனக்கு தெரியும், இந்த மக்கள் விரோத ஆட்சிகளை முடிவுக்கு கொண்டு வர நீங்கள் ஏப்ரல் பதினெட்டுக்காக தயாராகி இருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். என்றைக்கும் துரோகம் வென்றதாக சரித்திரம் இல்லை. நமது பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை அநியாயமாக தகுதி நீக்கம் செய்த பழனிசாமிக்கு பாடம் புகட்டுகின்ற விதமாக இப்பொழுது இடைத்தேர்தலும் சேர்ந்து வந்திருக்கிறது. போதாக்குறைக்கு தமிழ்நாட்டை வஞ்சித்த மோடியும் சேர்ந்து ஒரே கூட்டணியில் வந்திருக்கிறார்கள். நீங்கள் நமது வெற்றி சின்னமாகிய பரிசு பெட்டகத்திலே அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் மோடியையும் இந்த பாடி பழனிசாமியையும் முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்பு. இன்னொரு கூட்டணி தான் தெரியும் உங்களுக்கு. தமிழ்நாட்டை ஏற்கனவே ஏமாத்திட்டு இருந்த கூட்டணி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷம் மத்தியில யார் ஆட்சி முடிச்சாலும் அதில் உட்காந்துக்குவாங்க அவங்க. திமுக உட்கார்ந்துக்கிட்டு அவங்க மந்திரிகளை உருவாக்கி அவங்க நலன்களை பார்த்தாங்களே தவிர தமிழ்நாட்டு நலன்களை மக்களை மறந்துட்ட காரணத்தினாலதான் பதினொன்னுல நீங்க அம்மா கிட்ட ஆட்சியை கொடுத்தீங்க. பதினாலுல நாடாளுமன்றம் போனதானே அமைச்சரா இருங்கன்னு சொல்லி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட நீங்க கொடுக்கல. பதினாறுலயே அம்மா அவர்களுக்கு ஆட்சியை கொடுத்தீங்க. அம்மா அவர்கள் மறைவுக்காவது பிறகாவது எப்படியாவது ஒரு எம்எல்ஏ தொகுதியில ஜெயிக்கலான்னு திமுக கூட்டணி எல்லாம் அமைச்சிட்டு வந்தாங்க. ஆனா ஆர்கே நகர் தொகுதி மக்கள், அம்மாவின் தொகுதி மக்கள் டெபாசிட்டே காலி பண்ணி விட்டாங்க. ஆனா அந்த கூட்டணி தான் இன்றைக்கு பலமான கூட்டணியா. யாரை ஏமாற்றுகிறார்கள்? மக்கள் யார் பக்கம் என்ற பெயரிலே அவர்கள் தங்கள் ஆசைகளை தங்கள் விருப்பங்களை திணிக்க பார்க்கிறார்கள். அவர்களுக்கு எப்படி ஆர்கே நகர் தொகுதி மக்கள் யார் பக்கம் என்றதற்கு மூஞ்சிலே கரியை பூசினார்களோ, அங்கே சுயேட்சையாக போட்டியிட்ட என்னை எப்படி மாபெரும் வெற்றி பெற செய்தார்களோ செய்தார்களோ அதுபோல இந்த பாராளுமன்ற தேர்தலிலே மக்கள் நீங்கள் அம்மாவின் தொண்டர்களாகிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பக்கம்தான் என்பதை நிரூபியுங்கள்.
அம்மாவின் தொண்டர்கள் இயக்குகின்ற அந்த மாபெரும் இயக்கம் இது ஒரு சுயேட்சையாம். சுயேட்சை சின்ன கட்சியா எங்களுக்கு சின்னம் கொடுக்க மாட்டாங்களா? காரணம், சீப்பை ஒளிச்சு வச்சுட்டா கல்யாணம் நடக்காத மாதிரி குக்கர் இல்லைன்னா என்ன? இப்ப வந்துட்டு பரிசு பெட்டகம், அம்மாவுடைய ஆசையோட பரிசு பெட்டகம். எந்த சின்னத்தை கொடுத்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் எடுத்து காட்ட வேண்டும். இந்த துரோகிகளையும் தமிழ்நாட்டை ஏமாற்றிய அந்த ஏமாற்றுக்காரர்கள் இன்றைக்கு இங்க மதுரையில யார் யார் வேட்பாளர் தெரியும். நம்ம அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam எஸ்டிபிஐ கூட்டணி சார்பா அருமை சகோதரர், உங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமாகிய அண்ணன் காளிமுத்துவின் அன்பு மகன் டேவிட் அண்ணாதுரை. கம்யூனிஸ்ட்ல ஒரு வேட்பாளர் போட்டிருக்காங்க. அவங்க இங்க வரப்ப கேட்கணும், பெரியார் அணையில நூத்தி முப்பத்தி ரெண்டு அடி ஸ்ட்ராங்கா இருக்க இந்த அஞ்சு மாவட்டம் தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, விருதுநகர் மாவட்டம் வரைக்கும் விவசாயம், குடிநீர் பிரச்சனைக்காக இங்கிலீஷ்காரன் பென்னி குயிக் கட்டி வச்ச அணைய அதுல ஏன் தண்ணி தேக்க விட மாட்டீங்க? புதிய அணை கட்டுறதுக்கு எதுக்கு? இந்த காங்கிரஸ் அங்க ஆட்சியில இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் அங்க ஆட்சியில இருந்தாலும் சரி, அவங்க அங்க சண்டை போட்டுவாங்களே தவிர இங்க கூட்டணி வச்சிருக்க மாதிரி தமிழ்நாட்டுக்கு பெரியார் அணை பிரச்சனையை தீர்க்க விடாமல் செய்வது இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான். அதுபோல காவிரி பிரச்சனையை தீர்க்க விடாமல் செய்வது அங்கே இங்க எதிர்த்து போட்டுகிற காங்கிரசும் பிஜேபி சேர்ந்துதான். அங்க எப்படியாவது மேகதாது அணையை கட்டிட்டோம்னா Tamilnadu சோமாலியா மாதிரி ஆயிடும். இருக்கிற மக்கள்லாம் வீட்டு வாசல காலி பண்ணிட்டு போக வேண்டியதுதான். மோடியோட திட்டமே ரெண்டாயிரத்தி பதினாலுல நீங்க எல்லாம் அம்மாவுக்கு வாக்களிச்சீங்க, அவருக்கு வாக்களிக்கலைங்கிற கோபத்துல தான் இன்னைக்கு அம்மாவின் தொண்டர்களாகிய எங்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் வஞ்சித்து வருகிறார். பல்வேறு திட்டங்களை நமக்கு எதிராக விவசாயத்தை அழிப்பதற்காக தீட்டி வருகிறார். போதா குறைக்கு நீட் தேர்வுன்னு ஒண்ணு கொண்டு வந்து நம்ம ஊர் பிள்ளைங்கெல்லாம் மெடிக்கல் காலேஜ் பக்கம் போக கூட முடியாத மாதிரி பண்ணி வச்சிருக்காரு. அது மாதிரி ஜிஎஸ்டி வரி விதிப்புல இன்னைக்கு வியாபாரிகள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, தொழிற்சாலைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆறு லட்சம் குடும்பங்கள் இன்றைக்கு ரோட்டில் நிற்கின்றன. அவர் ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னார்? ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை தருவேன்னாரு. இன்னைக்கு கடந்த ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டத்தை மோடி உருவாக்கி இருக்கிறார். காரணம் அவரது தவறான பொருளாதார கொள்கைகள். அவர் ஆட்சி அதிகாரம் கிடைத்துவிட்ட ஆணவத்தில இன்றைக்கு சர்வாதிகாரமாக ஒரே இரவில் ஆயிரம் ரூபாய் நோட்டு ஐநூறு ரூபாய் நோட்டு ஒழிக்கிறேன்னு நம்மளெல்லாம் ரோட்டில் நிறுத்தினாங்க. ஆனா இன்னைக்கு கள்ளப்பணத்தை பிடிச்சாங்களா? மக்கள் அக்கௌண்ட்ல எல்லாம் உள்ளார் வங்கி கணக்குல பதினஞ்சு லட்சம் போடுறேன்னார, போட்டார் அவரு?
எங்க போடுச்சு அந்த பணம்லாம்? யாருக்கு உதவி செய்ய? அதானிகள், அம்பானி போன்ற பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு தான், உலக புகழ்பெற்ற பணக்காரர்களுக்கு உதவி செய்ய தான் மோடி திட்டங்களை கொண்டு வந்தார். கேட்டா நாங்க வந்து ஏழை பங்காளன், நான் வந்து டீ விற்றவன், நான் வந்து ரொம்ப கிளீன், நான் வந்து ஊழலற்றவன் பாரு. இவர் ஊழல் இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வத்தோட கூட்டணி வைப்பாரா? ஒருத்தனை வந்து எடை போடனா அவன் நண்பன் யாருன்னு பாரும்பாங்க நம்ம ஊர்ல. இந்த ஆட்சியை ஒன்றரை வருஷமா நீங்க முடிவுக்கு கொண்டு வரணும். இது அம்மாவுடைய ஆட்சி இல்லை, இது போலிகளோட ஆட்சி. தமிழ்நாட்டு மக்களுக்கும் அம்மாவின் தொண்டர்களுக்கும் விரோதமான ஆட்சி. இங்க அம்மா என்ன திட்டத்தெல்லாம் தடுத்தாங்களோ அதையெல்லாம் இன்னைக்கு பச்சை கம்பளை வச்சு வரவேற்கிறாங்க. காரணம் மடியில கணம், மோடி கிட்ட மண்டியிட்டு இன்றைக்கு இருக்கிறாங்க. ஆனா அம்மாவின் பிள்ளைகளாகிய அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam என்றைக்கும் தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களாகிய உங்களுக்குத்தான் தலை வணங்குவோமே தவிர ஆட்சி அதிகாரத்திற்கெல்லாம் அடிபணிபவர்கள் நாங்கள் கிடையாது. நாங்கள் அம்மாவின் உண்மையான பிள்ளைகள். அடிபணிபவர்கள் இருந்தால் அது அம்மாவின் பிள்ளையே அல்ல என்பதை நிரூபிக்கின்ற விதமாக இன்றைக்கு போராடி வருகிறோம். கடந்த இரண்டு வருடங்களாக நமது கட்சிக்கு எத்தனை தொந்தரவு. நமது பொதுச் செயலாளர் இன்றைக்கு சிறைச்சாலையில் இருக்கிறார். என்னை எப்படியும் சிறைக்கு அனுப்ப வேண்டும் என்று ஆங்கிலேயர் காலத்தை முயற்சி செய்வார்கள். அதுபோல எத்தனை முயற்சிகள் நீங்கள் தொலைக்காட்சியிலே பார்த்திருப்பீர்கள். நமக்கு சின்னம் கூட இந்த மாபெரும் கட்சிக்கு சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை எங்குமே கிளைகள் இல்லாத ஊரே இல்லை என்கிற அளவுக்கு உயர்ந்திருக்கின்ற இந்த கட்சிக்கு சுயேட்சைகளானோம். இந்த கட்சியை வந்து பதிவு செய்யல. ஏன் பதிவு செய்யல? ரெட்டலையே துரோகிகள் வைத்திருக்காங்க, அதை மீட்டெடுக்கிறதுக்காக சட்ட போராட்டம் நடத்தணும். அதனாலதானே நம்ம தனி கட்சி வேணா, நீங்க அம்மாவுடைய ஒரு அணி, அதனால உங்களுக்கு ஒரு கட்சி பேரை கொடுக்க சொல்லி நீதிமன்றமே சொன்னிச்சு. ஆனா தேர்தல் ஆணையம் கடைசி வரைக்கும் உச்ச நீதிமன்றம் வரை நாம் போய் போராடினோம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு கட்சி கடைசி நாள் கடைசி நிமிஷம் சினிமாவில் வர்ற மாதிரி போய் Tamilnadu முழுவதும் நமது வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்தார்கள். சின்னம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. கடைசியா எனக்கு ஒரு முப்பத்தி ஆறு சின்னம் கொடுத்தாங்க. செருப்பு, டூத் பேஸ்ட், ட்ரில்லிங் மிஷினு, கதவு தாப்பா, இந்த டோலா டோலி, கடலை, நிலக்கடலை. யாருக்கு கடலை கொடுக்க பாக்குறாங்க? மறந்துட்டு நடுவுல இந்த கிஃப்ட் பாக்ஸை வச்சுட்டாங்க. பார்த்து உடனே தூக்கிட்டேன். காரணம், அது அம்மாவுடைய ஆசையோட கிடைச்சது. அம்மா கடைசியா அப்போலோ ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்படுறதுக்கு முன்னாடி கடைசியா அவங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்த திட்டம் இந்த குழந்தைகளுக்கும் குழந்தை பெற்ற தாய்க்கும் சேய்க்குமான பரிசு பெட்டகம். அந்த பரிசு பெட்டகத்தை இன்றைக்கு முப்பத்தி ஆறுல முப்பத்தஞ்சு காயலாங்கடையில போடுற சின்னம். எல்லாம் ஜெயக்குமார் மாதிரி சின்னம். நம்ம அமைச்சர் ஜெயக்குமார் மாதிரி ரொம்ப ரொம்ப நேர்த்தியான சின்னம். இது ஒண்ணுதான் இடையில இருந்துச்சு. அது அம்மாவுடைய ஆசையோடு நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த சின்னம் தான் அம்மாவின் வலையிலே அனைத்து தொகுதிகளிலும் போட்டியிடுகிறோம். மத்திய சென்னையில நமக்கு ஆர்கே நகர் தேர்தலில் நம்ம வெற்றி பெறறதுக்கு உதவியா இருந்த எஸ்டிபிஐ கட்சிக்கு கொடுத்திருக்கோம். அம்மா எதுக்கு நினைச்சிருந்தாங்கன்னா, தமிழ்நாட்டு நலன்களை மீட்டெடுப்பதற்கு இந்த தேசிய கட்சிகளை நம்பி பலன் இல்லை. இங்க நிறைய எம்பிக்களோட போனாதான் யாரு பிரதமரா இருந்தாலும் நிறுத்தி நம்ம தமிழ்நாட்டின் தேவைகளை கேட்க முடியும். தயவு செய்து எண்ணி பாருங்கள், உங்களுக்காக பாடுபடக்கூடியவர்கள் யார்? மந்திரி பதவியை வாங்கிட்டு டெல்லியில உட்கார்ந்துட்டு பதினஞ்சு வருஷமா அவங்க சொந்த நலன்ல வா பெருக்கிக்கிட்டது யார்? நீங்க உங்களுக்கு தெரியும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு மோடி மாத்திரம் எதிரி அல்ல, எடப்பாடி பழனிசாமி கம்பெனி மாத்திரம் எதிரி அல்ல. அவர்களோட சேர்ந்துக்கிட்டு சில தொலைக்காட்சிகள்லையும் விஷ பிரச்சாரம் செய்யறாங்க, மக்கள் யார் பக்கம், மக்கள் யார் பக்கம்னு. மக்கள் யார் பக்கம் என்பதை ஏற்கனவே ஆர்கே நகர்ல இது மாதிரிதான் நிரூபிச்சாங்க. அது என்னன்னா, நம்மளுக்கு ஓட்டு விழுந்துடக்கூடாது. இன்னொன்னு, சிறுபான்மை மக்கள் எல்லாம் நம்ம பக்கம் திரும்பிட்டாங்கிறதுக்காக அவங்கள குழப்பறதுக்காக டிடிவிக்கு ஓட்டளிச்சிங்கன்னா அது பிஜேபிக்கு வாய்ப்பு. எப்படி பிஜேபிக்கு எங்க வரப்போகுது? தமிழ்நாட்டில் அஞ்சு தொகுதியிலுமே தகிடு தப்பம் போட்டுக்கிட்டு இருக்கு, எல்லாம் டெபாசிட் போக போகுது. தூத்துக்குடி, சிவகங்கை, கோயம்புத்தூர், இன்னும் ரெண்டுல நிக்குது. அண்ணா திமுக டெபாசிட் வாங்க தான் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம வேட்பாளர் எப்படி உங்க மேல உள்ள நம்பிக்கையில ஜம்முன்னு வராரா? நீங்க அண்ணா திமுக வேட்பாளர் பாருங்க, விளக்கெண்ணெய் குடிச்ச மாதிரி இருக்காங்களா இல்லையா? ஏன்னா ஆர்கே நகர்ல இப்படிதான் வீடு வீடா பூந்து இங்க இந்த கேண்டிடேட் நிக்கிறாரு, அவரு அவங்க அப்பா எல்லாரும் அவங்கவுங்க ஒரு பூத்துல போய் ஓட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து பார்த்தாங்க. ஒண்ணு இந்த மக்கள், அம்மா தொகுதி மக்கள் ஏத்துக்கல, ரெட்டையிலையை காமிச்சல எங்களை ஏமாத்தாத, நீங்கள் போலிகள், இந்த ரெட்டையில சின்ன யார்கிட்ட இருக்கணுமோ அவங்களுக்கு போடுவேன்னு போட்டாங்க. அதுதானே உண்மை. நான் வந்து இப்ப பெரிய குளம்னா நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா கூட நிறுத்துறாங்க. எனக்கு ஆர்கே நகர்ல யாரையுமே தெரியாது. ஆனா அங்க இவ்வளவு பெரிய வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சாங்கன்னா காரணம் அம்மாவுடைய உண்மையான பிள்ளைகள் நாம் தான் என்பதை அம்மாவுடைய தொகுதி மக்கள் கொடுத்தாங்க. இவங்க ரெட்டையிலையை காமிச்சு ஏமாத்த பாக்குறாங்க, ஏழை எளிய மக்களை பணத்தை கொடுத்து வாங்கிடலான்னு பாக்குறாங்க. தயவு செய்து நீங்கள் இந்த முறை தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்றியமைக்கவும், இழந்த தமிழகத்தின் உரிமைகளை பெறவும், சர்வாதிகாரத்தை ஒழிக்கவும், தமிழ்நாட்டு உரிமைகளை மீட்டெடுக்கவும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம். உங்களது வேட்பாளர் நமது அருமை தம்பி டேவிட் அண்ணாதுரை அவர்களை மதுரை தொகுதியிலே மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும்.
அப்பொழுதுதான் நமது பகுதியின் தேவைகள், நமது மாவட்டத்தின் தேவைகள், நமது தமிழ்நாட்டின் தேவைகள், விவசாயிகளின் தேவைகள், வியாபாரிகளின் தேவைகள், நெசவாளர்களின் தேவைகள், மாணவர்களின் தேவைகள், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள், அரசு ஊழியர், ஆசிரியர், அமைப்புச்சாரா தொழிலாளர்கள், மீனவர்கள், வியாபாரிகள், தொழிலாளர்கள், தொழில் அதிபர்கள் என அனைவரின் தேவைகளை பூர்த்தி செய்து Tamilnadu தன்னிறைவு பெற்ற மாநிலமாகுவதற்கும், தமிழ்நாட்டிலே வறுமையை ஒழிப்பதற்கும், ஒவ்வொருவருக்கும் தன்னிறைவு பெற்ற வருமானம் வருவதற்கும் நீங்கள் வாய்ப்பளிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம் என்று சொல்லி உங்களது வேட்பாளர் அருமை சகோதரர் டேவிட் அண்ணாதுரை என்று சொல்லி நம்மிடையே ஜாதி மதத்தை பிரிவினையை உருவாக்க நினைப்பவர்களை தூக்கி எறியுங்கள். இனி சர்வாதிகாரத்திற்கு இந்தியாவில் இடமில்லை, அடக்குமுறைக்கு இந்தியாவிலே இடமில்லை என்பதை நிரூபிக்க நாம் தமிழர்கள் யாரிடமும் தலைவணங்க மாட்டோம், உண்மையிடம்தான் தலைவணங்குவோம் என்பதை நிரூபிக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம், நமது உரிமைகளை மீட்டெடுக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம். பரிசு பெட்டகம் உங்களது வேட்பாளர் அருமை சகோதரர் டேவிட் அண்ணாதுரை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்ன குழந்தை பார்த்தேம்மா, இவ்வளவு தூரம் வேணாம், பயமா இருக்கு. பேர் வைக்கட்டுமா? அம்மா பேர் வைக்கட்டுமா? அம்மாவோட பேர் வச்சிருவோம். உழுது சும்மா விளையாட குழந்தை.